சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்ன கமிஷனரை தெரியுங்கிற திமிர்ல பேசுறியா? த பார், அன்னைக்கு தப்பு என் பேர்ல இருந்தது, அதனால நான் பேசாம இருந்தேன். இன்னைக்கு தப்பு உன் பேர்ல இருக்கு, நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
இங்க பாருங்க, நான்
ஷியோர். கமிஷனர் என்ன, அந்த கடவுளே வந்தாலும் நான் கேட்க போறது கிடையாது. இந்த போன் வச்சிருக்கல, போடேன் கமிஷனருக்கு, வராரா இல்லையான்னு பாப்போம்.
நீங்களே திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தா எப்படி? நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா?
ஏய், நீ சொல்றத கேட்கறதுக்காக நான் காக்கி சட்டை போடல, அண்டர்ஸ்டாண்ட்? இந்த என்கவுண்டர் மரியா ஜோன்ஸ் கிட்ட மாட்டினவங்க என்னைக்குமே தப்புனது கிடையாது.
மேடம் நான்
நான் யாருங்கிறத உனக்கு காட்டுறேன்டி.
மேடம் ப்ளீஸ், நான் சொல்றத
ஷோ, பேசாத. நீ பேசுன அப்புறம் என்ன பேச விட மாட்டேன். ஏய், அந்த வாக்கி டாக்கி எடு.
ப்ளீஸ் நான் சொல்றத கொஞ்சம்.
சைலன்ஸ். பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. Hello, traffic control. வாங்கய்யா. எவ்வளோ லேட்டா வரீங்க? எப்ப சொன்ன?
Sorry madam.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். இவங்க நோ பார்க்கிங் ஏரியால காரை பார்க் பண்ணிருக்காங்க. சார்ஜ் ஷீட் ஓட்டி வண்டியை ஸ்டேஷன் கொண்டு போங்க.
Okay madam, கொண்டு வந்திருக்கேன் மேடம்.
crane கொண்டு வந்திருக்கீங்களா? ஆ ஓகே, சீக்கிரம் கொண்டு போங்க. கேஸ் ஃபைல் பண்ணுங்க.
சரி மேடம்.
மேடம் கோர்ட்ல ஃபைன் கட்டி வண்டி எடுத்துப்பாங்க. ம், அங்க எங்க போறீங்க?
அட்ரஸ் வேணும் மேடம்.
நான் சொல்றேன், காஞ்சனா ஜெட்லைன் கூரியர்ஸ், அப்படிதானே மேடம்? நோட் பண்ணிக்கோங்க, சீக்கிரம்.
ஏன்பா இவ்வளவு நேரம்?
கடையில் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு மேடம். அதுக்கப்புறமா நான் வந்து ஆட்டோ பிடிச்சி வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு மேடம்.
வரட்டுங்களா? பாய்.
ஏய் இடியட், என்ன மதிக்காம போறா?
What is is nonsense? Shopping போயிட்டு வரதுக்குள்ளார யார் என் வண்டி மேலே சார்ஜ் ஷீட் ஒட்டினது?
இது உங்க வண்டியா?
ஆமாம்.
Oh my God sir, I am extremely sorry sir. இது உங்க வண்டின்னு எனக்கு தெரியாது. அதுவும் இல்லாம நோ பார்க்கிங் ஏரியால பார்க் பண்ணிருக்கீங்க, அதான்.
உங்கள் பேர்?
Assistant commissioner Maria Jones.
உங்களுக்கு டிசி ஆறுமுகத்தை தெரியுமா?
தெரியும் சார், நான் அவர்கிட்ட தான் ட்ரைனிங் எடுத்தேன். என்னோட சீஃப் தான் அவர்.
என் பையனுக்கு தான் அவர் பொண்ணை கொடுத்துருக்காரு. டிசி ஆறுமுகம் என் சம்மந்தி. வேணும்னா ஃபோனில் பேச சொல்லட்டுமா?
சார் வேண்டாம் சார், ப்ளீஸ். யோ, அந்த சார்ஜ் ஷீட் எடுத்து வண்டியை க்ளீன் பண்ணி கொடுங்கயா, சீக்கிரம். Sir, you can go please.
Thank you.
Damn it. கடைசி வரைக்கும் இது அவ வண்டி இல்லைன்னு என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல. ஷிட், ரெண்டாவது தடவை அவகிட்ட அவமானப்பட வேண்டியதா இருக்கு.
போதை மருந்து தடுப்பு சட்டத்தின் கீழ் கல்லூரி மாணவி கைது. சென்னை மகளிர் விடுதியில் தங்கி படித்து வரும் கல்லூரி மாணவி ஷகிலாவுக்கு நீண்ட நாட்களாக பிரவுன் சுகர் எனப்படும் போதை வஸ்து உபயோகிக்கும் பழக்கம் இருந்து வந்திருக்கிறது. இது யார் மூலமாக இவர்களுக்கு கிடைக்கிறது என்பதை விசாரிக்கும் பொருட்டு போதை மருந்து தடுப்புச் சட்ட ஆணையர் திரு கருணாகரன் உத்தரவின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் இன்பராஜ் மாணவியை கைது செய்தார். போதை மருந்து கடத்தலில் சம்பந்தப்பட்டவர்கள் யார், எங்கிருந்து பிரவுன் சுகர் கைமாறுகிறது என்பதை கண்டறியும்படி காவல்துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
நான் கூட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். இப்ப கூட அவ பேண்ட் பாக்கெட்ல பிரவுன் சுகர் இருக்கும். இது இவளுக்கு எங்க இருந்து தான் கிடைக்குதோ தெரியல. பெரிய தலைவலியா போச்சு. ரீட்டைல் சேல்ஸ் பண்ற மாதிரி அவ பாக்கெட்லயே வச்சுக்கிட்டு அலையிறா.
நான் இந்த வீட்டை விட்டு போக ஒரு வாரம் டைம் கொடுத்தல.
ஆமா, அதுக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்ல.
ஏ I like I like you.
மெதுவா வான்னு சொல்றல.
ஏய், நீயும் என் கூடயே வரையா? ஆ, என்ன சொல்லு சொல்லியா?
சரி சரி, உள்ள போ. ம்,
ஏய்.
டிரைவர், இவங்களை கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுடுங்க.
அம்மா. சரிம்மா.
அர்ச்சனை யார் பேருக்கு சொல்லுங்கோ?
சுவாதி, மேஷராசி, சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நாம்யாः சுவாதி நட்சத்திரே அஸ்ய சக குடும்பானாம் ஸ்ரீ மகாகணபதயே நமः.
கும்பிட்டுக்கோ. மன்னி.
பேர் சொல்லுங்கோ.
சரஸ்வதி பூர நட்சத்திரம்.
சரஸ்வதி நாம்யாः அபரணி நட்சத்திரே மேசராசு ஜாதஸ்யாः அஸ்ய சக குடும்பானாம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. பாதாரவிந்தயோः ஸ்தோத்ராரம்ப பூஜிதாமத்ய கரிஷ்யே. ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் தூமாசுராய நமः. ஓம் கணேஸ்வராய நமः. ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமः. ஓம் அவ்யாய நமः. ஓம் பூதாய நமः. ஓம் தட்சாய நமः. ஓம் மகாகணபதயே நமः. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
தொடச்சுக்கோ.
நீ திடீர்னு கூப்பிட்டதும் என்னன்னு எனக்கு புரியல. இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது குழந்தையோட பர்த்டேன்னுட்டு.
ம், அங்க போன உடனே குழந்தையோட பிறந்த நாளை கூட மறந்துட்டீங்க.
தப்பா நினைச்சுக்காத காஞ்சனா, நேக்கு வர வர ஞாபகம் மறதி அதிகமா போயிடுத்துடி.
பாவம், என்ன பண்றது, வயசாயிடுச்சுல்ல, அப்படிதான் இருக்கும்.
ஆ ஏய், யாரை பார்த்து வயசாயிடுத்துங்கிற?
வயசானா என்ன மண்ணி, இப்ப கூட உங்களை பாக்குறதுக்கு அப்படியே பொறாமையா இருக்கு.
போதும் உன்னோட புகழ்ச்சி. நான் உன்னோட ஆத்துக்கு வரான்னு பார்த்தா இப்படியே நான் அனுப்பிடுவ போல இருக்கேன்.
ஆ, யார் உங்களை விட்டா? அப்படியே வீட்டுக்கு வந்து உங்க கைவரிசையை காட்டணும். சுவாதிக்கு ஸ்வீட் பொங்கல்னா ஆசை, எனக்கு செய்ய வராது, நீங்க தான் பண்ணி கொடுக்கணும்.
ஏன் அசத்திட்டா போறது? இவளுக்கு ரொம்ப பிடிச்சு தேங்காய் பர்ஃபியா பண்ணித்தரேன். ஓகே?
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது ஆண்டி.
அப்புறம் வேற என்ன பிடிக்கும் ஆண்டி?
ரசகுல்லா.
ஐயே, என்னடி வடநாட்டு ஐட்டம்லாம் சொல்ற, நீக்கு அதெல்லாம் தெரியாதே.
எதையாவது ஒண்ணு பண்ணி ரசகுல்லான்னு செஞ்சு கொடுத்துருங்க, இல்லைன்னா உங்க மானம் போயிடும்.
ஆ
டிவி கூட பார்க்கறது இல்லையா? அசடா இருக்கேலே.
ஆ யார் அசடு? அடிப்பேன். பர்த்டேன்னு பாக்குறேன்.
வாய் அதிகம்.
காஞ்சனா, என்னாச்சு காஞ்சனா?
வாய் தலை சுத்துற மாதிரி இருக்கு மணி,
வா, அப்படி வந்து உட்காரு. வா வா, பார்த்து உட்காரு. ரொம்ப தலை சுத்துறதா? ஆ, என்னடி என்ன?
தலை சுத்துது மணி, வயித்த புரட்டுது.
ஏண்டி காலம்பரை ஏதாவது என்ன பலகாரம் சாப்பிட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் சாப்பிடல மணி. என்ன
ஐயோ காஞ்சனா, என்னடி?
ஒண்ணும் இல்ல மணி. சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
இத பார், சொன்னா கேளு, அசால்ட்டா எடுத்துக்காத. அப்புறம் ஏதாவது பெருசா வரப்போறது.
ஐயோ மணி, எனக்கு ஒண்ணும் இல்ல, பிபி தான் ரேஸ் ஆயிருக்கும்.
நான் போய் ஆட்டோ அழைச்சிட்டு வரேன். நான் சொல்றதை கேளு.
வாங்க வீட்டுக்கு போனா சரியா போயிடும்.
சொன்னா கேளு காஞ்சனா, ஹாஸ்பிட்டல் போலாம். நான் போய் ஆட்டோ அழைச்சிட்டு வரேன்.
வேணாம் மணி.
சுவாதி, அம்மா பாத்துக்கோ, இதை வந்துடுறேன்.
எல்லாம் சந்தோஷமான சமாச்சாரம் தான். இவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க.
உன் ஆசைப்படியே ஒரு ஆண் கரு உருவாகும். உருவாகிற கரு உன் நிம்மதியே கெடுத்துடும்.
உனக்கு ஒரு பெரிய கண்டம் வரப்போகுது. அதை சொல்லத்தான் வந்தேன். உன் வயிற்றுல வரப்போற குழந்தை உனக்கு வேண்டாம்மா. அது அதை அழிச்சிடு, அதை அழிச்சிடு, அதை அழிச்சிடு.
சரி கிளம்பலாமா? வரேன் டாக்டர்.
போயிட்டு வாங்க.
வா.
என்னது, ஸ்வாதிக்கு தம்பி பாப்பாவா? இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
நான் சொல்றேன் டாடி, அம்மா மூணு மாசம் குளிக்கல.
ச்சே, பாருங்களேன்.
அப்படியே உன்ன மாதிரியே பேசுறா பார். ஆமாமா, நீ அம்மா பக்கத்துலயே போயிடாத. என்னதான் தண்ணி பஞ்சமா இருந்தாலும் மூணு மாசமா குளிக்காம இருப்பாங்க.
ச்சே, சும்மா இருங்க. ஜோக் அடிக்கிறாராம் ஜோக்கு.
என்கிட்டயே மறைச்சிட்டல.
கோயிலுக்கு போயிருக்கிறச்சே தலை சுத்தல் வருதுன்னா டாக்டர் அழைச்சின்னு போனேன். அவங்க தான் சொன்னாங்க இந்த விஷயத்த.
அம்மா அம்மா, என் ஃப்ரெண்டு ஆதித்யாக்கு தம்பி பாப்பா இருக்கான்.
என்னடா?
அவனை மாதிரியே எனக்கும் தம்பி பாப்பா பிறக்க போகுது இல்லம்மா.
ம், போச்சுடா.
அவனுக்கு என்ன பேருமா வைக்கிறது?
எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும்னு இவகிட்ட சொல்லிடணும் போல இருக்கு.
என் ஸ்கூல்ல சேர்த்துடலாம் இல்லம்மா?
வாய்.
பகவானே, இவ சந்தோஷத்துக்கு எந்த பங்கமும் வந்துடப்படாது.
என்ன சிவராமன், டீப் திங்கிங்ல இருக்கீங்க போல இருக்கு.
இல்லை, காஞ்சனா மேடத்துக்கு அப்படி ஒரு துரோகம் பண்ணணும்னா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா அவங்க ரொம்ப நல்லவங்க.
காஞ்சனா நல்லவனா? அப்ப நான் கெட்டவளா?
ஐயோ அப்படி சொல்லுங்க, நீங்களும் எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி. என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை குட்டியோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கான்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அதை இன்னும் நான் மறக்கலைங்க.
மறக்கல? அப்ப நான் சொல்றபடி செய்யுங்க. நாம ஒருத்தருக்கு உதவுனா கடவுள் நமக்கு உதவுவார்னு காத்துட்டு இருக்க வேலையெல்லாம் என்கிட்ட கிடையாது. நான் என்ன சமூக சேவகியா? செத்து தொலைய வேண்டிய உங்க தங்கச்சியோட உயிரை நான் காப்பாத்திருக்கேன். அதுக்கு பதிலா நீ இதை செஞ்சுதான் ஆகணும்.
நீங்கள் உதவின்னு கேட்டால் நான் உடனே செஞ்சிருவேன். ஆனால் ஒரு பாவம் அறியாத ஒருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்கிறீங்களே.
அதுதான் நீ எனக்கு செய்ய வேண்டிய உதவி.
காஞ்சனா மேடத்துக்கு என்னைக்கு நன்றி உள்ளவனா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம், தாராளமா இருந்துட்டு போ. ஆனா உன் தங்கச்சிய மறந்துடணும். சம்மதமா?
நீங்கள் சொல்கிறபடி செஞ்சா காஞ்சனா மேடத்தோட எதிர்காலமே பாழாயிடுமே. இந்த கேஸில் அவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா காலத்துக்கு அவங்களால வெளியில் வரவே முடியாதுமா.
அதுக்கு தான் செய்ய சொல்றேன்.
அவங்களுக்கும் குடும்பம் குழந்தைன்னு இருக்கு. அவங்களுக்கு பண்ணுற கெடுதல் ஒரு குடும்பத்துக்கே பண்ணுற கெடுதல் மாதிரி.
உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு சிவராமன். காஞ்சனாக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கா? ஏன் உன் தங்கச்சிக்கு குடும்பம் குழந்தை எதுவுமே இல்லையா?
அம்மா,
பின்ன பேசுறியே. இது பாரு சிவராமன், உண்மையிலேயே ஓ மேல அக்கறை இருக்கிறதுனால தான் சொல்றேன். உனக்கு யாரோ ஒரு காஞ்சனாவோட வாழ்க்கை முக்கியமா, இல்ல உன் தங்கச்சி கோமதியோட வாழ்க்கை உனக்கு முக்கியமா? நீயே முடிவு பண்ணிக்க.
நான் சொல்றதை நீ செய்யலன்னு வச்சுக்க, நிச்சயமா வேற வழியில இந்த காரியத்தை நிறைவேற்றிடுவேன். காஞ்சனாவை நிச்சயமா அழிச்சிடுவேன். ஆனா அதுக்கு முன்னாடி உன் தங்கச்சியோட வாழ்க்கை நாசமாயிடும். உன் மாப்பிள்ளை ஃபாரின்ல இருந்து வந்துட்டாராமே, உன் தங்கச்சி கூட அவர் சந்தோஷமா வாழறதா சொன்னா. நான் நேரா அந்த மாப்பிள்ளை கிட்ட போய் உன் பொண்டாட்டி ஒருத்தனை லவ் பண்ணி அவன்கிட்ட கெட்டு போய் தற்கொலை பண்ணிக்க போனா நான் தான் காப்பாத்தினேன், அப்புறமா தான் அவளை உன் தலையில கட்டுனாங்கன்னு நான் சிம்பிளா சத்தம் போட்டு ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்கோ, உன் தங்கச்சி வாழ்க்கை க்ளோஸ்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. என் தங்கச்சி எப்படியாவது நல்லபடியாக வாழணும்.
அதுக்கு தான் சொல்றேன், இந்த பிரவுன் சுகர் பேக்கெட்டை எடுத்துக்கோ. நாளைக்கு உங்க ஆஃபீஸ்ல போர்டு மீட்டிங் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதுல காஞ்சனா குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ்ல ஒரு பேக்கெட்டும் அவளோட ஹேண்ட் பர்ஸ்ல ஒரு பேக்கெட்டும் வச்சுடு. அவ்வளோதான், சிம்பிளா உன் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாத்திடலாம். என்னையா நான் என்னமோ அணுகுண்டு கொடுத்த மாதிரி இப்படி நடுங்குற?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, கை காலெல்லாம் நடுங்குதுமா.
சரி, உன் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அண்ணனா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ ஏன் உன் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ கிளம்பு, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன். என்ன சம்மதமா? மௌனம் சம்மதம் தானே அர்த்தம். அது இந்த நான் கிளம்பிட்டா?
ஸ்வாதி, தம்பிக்கு நீயே ஒரு பேர் சொல்ல.
சச்சின்.
ஏ, அந்த பேர்ல தான் ஒருத்தர் இருக்காருடி.
ம் ஆ ஸ்வாதி மாதிரியே இஷ்ல சச்சின் இல்லாமல் வேற பேர் வைப்போம்.
ஏ போங்கப்பா, இந்த பேராவது tamil பேரா இருக்கட்டும்.
ஆ மாமி, நீங்க என்ன சும்மா இருக்கீங்க? நீங்க ஒரு பேர் சொல்லுங்க.
அவங்களுக்கு எப்பவும் தேவையில்லாத கவலை தான். மணி, நல்ல tamil பேரை சொல்லுங்களேன்.
குழந்தைக்கு என்ன நட்சத்திரம் வருதோ அதுபடி பேர் வைக்கலாமே.
ம் மன்னி சொல்ற மாதிரி இப்பயே ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, பயாலஜி, ஃபிசியாலஜின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பேரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்ல.
சிரிப்பு
அண்ணா, உன் குழந்தைக்கு நான் வைக்கிற பேர் தான் சரியா இருக்கும்.
ஏண்டி வரும்போதே நாங்க என்ன பேசிட்டு இருக்கோம்னு ஒட்டு கேட்டுட்டு வரியா நீ?
ம், நீங்க அடிக்கிற லூட்டி தான் தெரு மோன வரைக்கும் கேக்குதே.
சரி, நீயே ஒரு பேர் சொல்லுமா.
ம், கிருஷ்ணன்.
ஐயே என்னப்பா உங்க தங்கச்சி என்னமோ மாடர்ன் சொல்லிட்டு திரிறா, இப்படி பழைய பஞ்சாங்கமா கிருஷ்ணன்னு வைக்கிறா? ஒரு இனிய தமிழ்ல நீங்க பேர் சொல்லுங்களேன்.
சர்க்கரை பொங்கல்.
ரொம்ப சிரிக்காதடி, உன் பிரசவமே ஜெயில தான் நடக்க போகுது. அதான் இந்த பேரை சொன்னேன்.